என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ரொம்ப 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 முக்கியமான நாள் நினைப்பேன். இன்றைக்கு வியாழக்கிழமை, தைப்பூசம், பௌர்ணமி, இப்படி எல்லாமே ஒன்றாக வருகிறது. முருகனுக்கு உகந்த நாளாக தைப்பூசம், வள்ளலார் அருட்பெருஞ்சோதி வள்ளலார்களுக்கு உகந்த நாளாக இன்னைக்கு தைப்பூசம். இப்படி எல்லா நாட்களும் நம்முடைய சத்குருவுக்கு பௌர்ணமி, வியாழக்கிழமை ரெண்டுமே ஒன்றா வருது. இப்படி எல்லா நாளும் ஒன்றா வர இந்த நாளை நாம் ஒருபோதும் தவறக்கூடாது. இந்த நாளில் நாம் செய்கின்ற பூஜைகள் கடவுளுக்கு நேரடியாக செய்வதற்காக சமம். நாம் இந்த இன்னைக்கு பௌர்ணமி அதுவுமா நம்ம சத்குருவுக்கு பூஜை செஞ்சால் அவ்வளோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இன்றைக்கி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே, எப்பயுமே ஆறு மணிக்கு மேலே பௌர்ணமியில் வாசலில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் நேராக ஒரு என்ன சொல்கிறது, கற்பூர ஆரத்தியை பாபாவை நினச்சி வாசலில் கற்பூர ஆரத்தி நினச்சி நிலாவை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வாங்க. ஆறு மணிக்கு மேலே பண்ணணும். அப்போ நீங்கள் ஆரத்தி காட்டும் போது கண்டிப்பாக பாபாவோட முகம் நம்ம நிலாவில் தெரியும். இது பல நேரங்களில் நிறைய பேர் உணர்ந்த விஷயம். அதுக்கப்புறமா ஈவினிங் அவருக்கு வந்து வீ அவருக்கு பிடிச்ச இனிப்பு வகைகள், நான் சொன்ன மாதிரி நேற்று அவரைக்காய், கத்திரிக்காய், காய்கறிகளில் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, இது எல்லாமே வைக்கலாம். சப்பாத்திக்கு அவரைக்காய், கத்திரிக்காய், ஏன்னா பாபா கத்திரிக்காய் விரும்பி சாப்பிடுவார், அவரைக்காயும் விரும்பி சாப்பிடுவார். அதுக்கப்புறமா சப்பாத்தி, பாலால் செய்யப்பட்ட பாயாசம், பால்கோவா, இல்லைன்னா கேசரி, இப்படி நீங்கள் ஏதாவது ஒன்று இன்றைக்கி ஈவினிங் பாபாவுக்கு ரொம்ப படைச்சி உங்கள் பிரார்த்தனை என்ன என்பதை மனசுக்குள்ளே பிரார்த்தனை பண்ணிங்கன்னு போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா, வேண்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்கும். காலை ஈவினிங் ஆறு மணிக்காக பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி பௌர்ணமின்றதுனால ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே நாம் பண்ணால் அதுக்கு முழு பலன் கிடைக்கும். அப்பாவை அதுக்கு காலையிலே எழுந்து அவரை நல்லா சுத்தம் பண்ணி அவரை தொடச்சி கிடச்சி எல்லாம் வச்சுருங்க. காலையில் ஆரத்தி முடிஞ்சால் பண்ணுங்கள். காலையில் பண்ண முடியாதவங்க மதியானமும் ஆரத்தி பண்ணுங்கள். மதியானம் அவரை குளிப்பாட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வீட்டு வாசலில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றி நிலாவில், நிலா உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே நின்று நிலா தெரிஞ்சால் பரவாயில்ல, இல்லை வானத்தை பார்த்து காமிச்சிட்டு அந்த ஆரத்தி அப்படியே உள்ளே கொண்டு வாங்க. அந்த ஆரத்தியை கொண்டு வந்துட்டு அப்பாவுக்கும் அந்த கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அப்பா முன்னாடி உக்காந்து நீங்கள் உங்களுக்கு நடக்காத நிறைவேறாத பிரார்த்தனை இல்லை நீண்ட நாளாக நடக்கிற பிரார்த்தனை ஏதாவது இருந்தால் மனசுக்குள்ளே நினச்சி கொண்டு, சாயப்பா நீங்கள் எனக்கு இன்றைய நன்னாளில் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு இந்த பிரார்த்தனை நிறைவேற்றி தரணும், இந்த நிறைஞ்ச பௌர்ணமியில் உங்கள் முகத்தை நான் பார்க்குறேன். நீங்கள் என்னை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி எங்களோட நீண்ட கால பிரார்த்தனையை நிறைவேற்றி எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரணும்னு சொல்லி நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நூறு சதவீதம் நிறைவேறும். இந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. வியாழக்கிழமை, பௌர்ணமி, தைப்பூசம் இது மூன்றுமே ஒன்றாக வருவதால் மிக சிறப்பான சக்தி வாய்ந்த நாளாக இது இருக்கிறது. ஏன்னா முருகனுக்கான ஒரு நமக்கு முருகனும் அவரே, வள்ளலார் குருவும் அவரே, சத்குருவும் அவரே என்று நாம் நினைக்கிறதுனால இந்த நாளை நீங்கள் தவற விட வேண்டாம். இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். அப்பாவோட முகத்தை நிலாவில் பாருங்கள். ஓம்.